அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். உங்களை சுற்றி இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்களான்னு பாருங்களேன். அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டு நம்மக்கிட்ட வருவாங்க. வந்து நான் இதை செய்யலாமா வேண்டாமான்னு கருத்து கேட்குற மாதிரி கேட்பாங்க. நம்ம என்ன சொன்னாலும் இது இப்படி ஆயிருமே, அது அப்படி ஆயிருமே, இது எப்படி பண்ணுறதுன்னு கேட்டுட்டு கடைசியாக அவங்க எடுத்துகிட்டு வந்த முடிவை நம்ம சொல்கிற ஒரு கருத்தாக இருக்கணும்னு நினச்சி அதை நம்மக்கிட்ட துணிச்சு நம்ம வாயிலேயே அதை வாங்கி அதை போய் செய்வாங்க. அதில் ஏதாவது ஒரு தவறாயிடுச்சுன்னா நான் வந்து உங்ககிட்ட கேட்டேன்ல, உன்னால தானே இப்படி ஆச்சு, நீ நீ தானே அன்னைக்கு சொன்ன அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ரகம். இன்னொரு ரகம், உங்களை வந்து அவங்களுக்கு பிடிக்கும், ஆனால் பிடிக்காது. என்ன பண்ணுவாங்க, உங்களை வந்து தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அன்பாக இருக்கேன் பேர் வழின்னு ஏதோ ஒரு வகையில் உங்களை தொல்லை பண்ணிகிட்டே இருப்பாங்க. உங்களை உங்களுடைய ஃப்ரீடமான ஸ்பேஸில் இயல்பாக இயங்கவே விட மாட்டாங்க. ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு மட்டும்தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்களோட மட்டும்தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் தேடும்போது அவங்க இருக்க மாட்டாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு கருத்து சொன்னீங்கன்னா, ஆமாம் நான் எதை சொன்னாலும் குறை சொல்கிறேன் அப்படிம்பாங்க. ஆனால் நம்மக்கிட்ட கருத்து சொல்லுங்கன்னு கேட்பாங்க. நம்ம ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் இப்படி பண்ணலாமே, இது சரியில்லையேன்னு கொஞ்சம் ஆணித்தரமாக சொல்லிட்டோன்னா, ஆ உனக்கு எது சொன்னாலும் கோவம் வந்துடும், உடனே உனக்கு உருன்னு ஏறிக்குவே அப்படின்னுவாங்க. இது ஒரு ரகம். இன்னும் சில பேர் இருப்பாங்க, நீங்கள் என்ன செஞ்சாலும் அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாது. அவங்களுக்காக நீங்கள் பார்த்து பார்த்து செய்கிறது, கூட்டிகிட்டு போகிறது, வாங்கிறது, எனிதிங் என்ன வேணால் பண்ணுங்கள். ஆனால் அவங்கள நீங்கள் திருப்திப்படுத்தவே முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்கள் செய்கிற எல்லா செயல்லையும் நீங்கள் கொடுக்குற எல்லா விஷயத்துலையும் ஏதாவது ஒரு குறைய கண்டுபிடிப்பாங்க. சூரியன் கிழக்கில் உதிக்குதுன்னு சொன்னீங்கன்னா இருக்கலாம், ஆனால் மேற்கில் மறையுது, அதுதான் கரெக்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி சில பேர் இருப்பாங்க. இது ஒரு ரகம். இன்னொரு ரகம் வந்து நம்மளை வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு கார்னர் பண்ணி நம்ம மேலே ஒரு குறை சொல்லி நம்மளை ஒரு விக்டிம், ஒரு குற்றவாளியாக காட்டணுங்கிறதுலேயே அவங்களுடைய பெரும் முயற்சி இருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னா, நம்மளை போல் அவங்களால வாழ முடியலை. அதாவது நாம் சுதந்திரமாக இருக்கலாம், நம்ம ஜோவியலாக இயல்பாக இருக்கலாம், நம்ம ரொம்ப அன்பாக இருக்கலாம், ரொம்ப ரொம்ப பணிவாக இருக்கலாம். நம்மளோட லைஃப் ஸ்டைலே வேறேன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை முறையே வேறு. நம்மளை மாதிரி அவங்களால வாழ முடியாமல் இருக்கிறதுனால நம்ம செயல்களில் எங்கேயாவது குறை தெரியுதா அப்படின்னு பார்த்து உடனே அதை பெருசு பண்ணி பூதாகாரமாக்கி அதை வந்து பிரபல்யப்படுத்துவாங்க. அவர் இப்படி பண்ணிட்டார் தெரியுமா, அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்களே இப்படி பண்ணலாமா? ஸோ ஏதோ ஒரு வகையில் நம்மளை இறக்கி காட்டணும். இது ஒரு ரகம். இன்னொரு ரகம் உண்டு. எங்கேயாவது ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷனு, ஒரு பொதுவாக நாலு பேர் சந்திக்கிற இடங்கள்லாம் வரும்போது உங்களை ஏதாவது ஒன்று சொல்லி கேலி கிண்டலாக பேசுகிறேன், இல்லை உங்ககிட்ட ஒரு ஃபன்னியாக பேசுகிறேன், அப்படி ஜாலியாக பேசுகிறேங்கிற பேர் வழியில் மட்டம் தட்டி அப்படியே கீழே பேசுகிறது. ஏ என்னையா இப்படி போய் நினச்சிக்கிறேன், நான் வேணும்லாம் சொல்ல தெரியுமா, சும்மா சொன்னேன். உண்மைக்கு சொல்லப்போனால் எதுவுமே சும்மாலாம் வராதுங்க. ஒருத்தரை பற்றி நமக்கு அப்படிப்பட்ட சிந்தனை ஓட்டம் எப்பயாவது வந்திருந்தால் தான் வாயிலே வரும். ஸோ இப்படி கிண்டல் பண்ணுறேன் பேர் வழின்னு வெளியில் சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு தான் மனசில் இருக்கக்கூடிய வன்மத்தை கக்கக்கூடிய ஒரு டைப்பு.
ஸோ இன்னும் ஒரு சிலர் இருப்பாங்க, அவங்களுடைய தேவைக்காக மட்டும் நம்மக்கிட்ட வருவாங்க. அவங்களுக்கு தேவைன்னா மட்டும்தான் நம்ம ஞாபகம் வருவோம். இந்த மெழுகுவர்த்தி கொடையெல்லாம் இருக்குது பாருங்கள், மழை வர்ற நேரத்தில் கொடை ஞாபகம் வரும், கரண்ட்டு போயிடுச்சுன்னா மெழுகுவர்த்தியில் அது கேப்பாரத்து கிடக்கும். அந்த மாதிரி நம்மளால் அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணுன்னா தான் அவங்க வருவாங்க. அதே ஊரில் தான் இருப்பாங்க, அதே தெருவில் தான் இருப்பாங்க. பார்த்துக்கணும்னு நினச்சா பார்த்துக்கலாம், ஆனால் பெருசாக கண்டுக்கிற மாட்டாங்க. இது ஒரு ரகம். ஸோ இந்த மாதிரி பலதரப்பட்ட மனிதர்களை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க லைஃப்பில். இவங்களை எல்லாமே வந்து சைக்காலஜி படியோ இல்லை நிறைய மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்ஸ் எல்லாருமே ஒரு சின்ன டாபிக் உள்ளே கொண்டு வந்துடுறாங்க, டாக்ஸிக் பீப்புள், நச்சுத்தன்மை உள்ள மனிதர்கள். ஆனால் நான் யாரையும் நச்சுத்தன்மை உள்ள மனிதர்கள், டாக்ஸிக் பீப்புள்னு நான் சொல்ல மாட்டேன், அப்படி விரும்பவும் மாட்டேன். ஏன்னா எல்லா ஆத்மாக்களுமே இயல்பாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல ஆத்மாக்கள் தான். யாரையுமே நம்ம மோசமானவர்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு ஒரு கால சூழ்நிலை. நான் இங்கே சொல்ல வர்றது என்னென்னா, இந்த மாதிரி நச்சுங்கிறதுக்கு பதிலாக நொச்சுன்னு வேணால் நம்ம வச்சுக்கலாம். நொச்சுத்தன்மை ஏதாவது ஒரு வகையில் நம்மளை அப்படியே நொச்சிக்கிட்டே, நம்மளை இரிட்டேட் பண்ணிக்கிட்டே, ஏதோ ஒரு வகையில் எரிச்சல் அடைய வைக்கிறது அவங்களுடைய தெரிஞ்சு செய்கிறதாகவும் இருக்கலாம், தெரியாமல் செய்கிறதாகவும் இருக்கலாம். ஆக மொத்தம் அவங்க லைஃப்ன்ற எய்ம் வந்து நம்மளை எங்கிட்ட ஒரு பக்கம் கார்னர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி ஆட்களை நம்ம வாழ்க்கையில் நிறைய சந்திக்கிறோம். அது நம்ம குடும்பத்தில் இருக்கலாம், ஆஃபீஸில் இருக்கலாம், நம்ம ரெகுலராக மீட் பண்ணுறவங்களா இருக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல இப்படி சம் கைண்ட் ஆஃப் பீப்புள், இந்த மாதிரி மக்கள் உங்களை சுற்றி இருக்கலாம். இந்த மாதிரி மக்களை கையாளுறதுக்கான முதல் தரமான அருமையான வழி என்னென்னா ஜஸ்ட் இக்னோரிங், ஒதுக்குதல். எப்பா சாமி அப்படின்னு கண்டு காணாமல் போகலாம். ஏன்னா ஒரு நாலு நாள் வந்து என்ன சொல்லுவாங்க, நீ முன்ன மாதிரி இல்லை, மாறிட்டா அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு போகட்டும், நம்ம மாறினதுக்கு காரணம் அவங்க தான். உங்களுக்கு மன நிம்மதி வேணும்னா இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட இருந்து ஒதுங்குங்க. கொசு கடிக்குதுன்னு தெரிஞ்சு கொசு கடிக்கிற இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு நீங்கள் இருப்பீங்களா? கொசு பேட்டை வச்சுக்கிட்டே உட்காந்துருந்தாலும் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கணும், கொசு கடிச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஓடா மாசு தடவிக்கிட்டு போய் உட்காந்தாலும் அந்த கொசு இருக்கிற சூழல் வந்து உங்களுக்கு உகந்தது இல்லை இல்லையா? அப்போ அந்த கொசுக்கிட்டேருந்து உங்களை தற்காத்துக்கிறதுக்கு அந்த இடத்துலேருந்து நீங்கள் விலகணும். புரியுதா? ஸோ அவங்கள விட்டு நகர்ந்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சண்டை போட்டுக்க வேண்டாம், பெரிய இது பிரச்சனை பண்ணிக்க வேண்டாம். என்னென்னா என்ன, ஏதுன்னா ஏதுன்னு ஒரு லிமிட்டேஷனை, ஒரு எல்லைக்கோடு, ஒரு பவுண்ட்ரியை, ஒரு எல்லைக்கோடை வரையறுத்து கொடுத்துருங்க. இல்லைன்னா உங்கள் நிம்மதி போயிடும். ப்ளீஸ், எவ்வளோ நாளைக்கு இந்த மாதிரி ஆட்களை சகிச்சுக்கிட்டு உங்கள் எனர்ஜி வேஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்க? ஏன்னா இவங்க வந்து உங்களுடைய எனர்ஜி சக் பண்ணுறவங்க, உறிஞ்சுறவங்களாக தான் இருப்பாங்க. நீ என்ன பண்ணாலும் உங்களோட எனர்ஜி இவங்க மூலமாக ட்ரெயின் ஆகிட்டே தான் இருக்கும். நீங்கள் ஒரு பக்கம் ப்ரேயர் பண்ணி, மெடிடேஷன் பண்ணி, நல்ல முயற்சி பண்ணி, நல்ல விஷயங்கள் செஞ்சு எனர்ஜி சேர்த்து வச்சுருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. பட் இந்த மாதிரி பீப்புளோடு நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது ஏதோ ஒரு வகையில் அந்த எனர்ஜி ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இவங்கள்கிட்டேருந்து நீங்கள் விலகி, அமைதியாக விலகி போயிடுறது உங்களுக்கு நல்லது. இக்னோர் பண்ணி விலகிடுங்க. இக்னோர், கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. இக்னோர் பண்ணி விலகிடுங்க. அதிகபட்சம் ஒரு ரெண்டு மூணு தடவை சொல்லுவாங்க, அப்புறம் அதுக்கு மேலே அவங்க சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி, துரதிருஷ்டவசமாக அவங்க நம்ம குடும்பத்தில் தான் இருக்கிறாங்க, அவங்களோட தான் நம்ம ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய இந்த தன்மைகளை எடுத்து சொல்ல ட்ரை பண்ணுங்கள். எடுத்து சொல்லியும் பிரயோஜனம் இல்லையா, உங்களை நீங்கள் மாற்றிக்கோங்க, அதுதான் நல்லது. இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த சூழலுக்கு நடுவில் இருக்கோம். அந்த சூழல்லேருந்து நம்ம தப்பிச்சுக்கணும்னா நமக்கு வந்து இம்யூனிட்டி பவர், எதிர்ப்பு சக்தி வேணும். கொரோனா காலத்தில் மாஸ்க் போட்டுக்கிட்டு சானிடைசர் போட்டு கை கழுவி அந்த கிருமிக்கிட்டேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிட்ட மாதிரி இப்படிப்பட்ட மக்கள்கிட்ட இருந்தும் நம்மளை காப்பாற்றிக்கணும். அவங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கெட்டவங்க கிடையாது. ஆனால் அவங்களுடைய ஒரு பெரும்பாலான பகுதி நம்மளை பாதிக்குதுன்னு சொல்லும்போது நம்ம நம்மளை தற்காத்துக்கிறது தான் நல்லது. நான் என்னங்க பண்ணுறது அப்படின்னு உட்காந்துருந்தீங்கன்னா லைஃப் ஃபுல்லாக அப்படியே தான் இருக்கணும். உங்களை நீங்கள் தற்காத்துக்கணும், உங்களோட எனர்ஜி வேஸ்ட்டாக போகக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட அதிகமாக விவாதம் பண்ண வேண்டாம். ஏன்னா நீங்கள் விவாதம் பண்ணால் அதுலேருந்து அவங்க பல கிளையாக பிரிவாங்க. ஸோ அந்த குரூப்புக்குள்ளே தான் நம்ம வாழ வேண்டி இருக்குதுங்கும்போது ஒதுங்கி எங்கேயும் போக முடியாது. ஒரு ஆஃபீஸோ இல்லை வேறு இடமோ இருந்தால் அவங்கள விட்டு ஒதுங்கி தள்ளி வந்துடலாம். விரும்பினா பேசலாம், விரும்பாட்டி பேசாமல் இருந்துக்கலாம். பட் இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட நம்ம குடும்பத்திலே இருக்காங்கன்னா என்ன பண்ணுறது? எவ்வளோ மேக்ஸிமம் அவங்கள்ட்ட கான்ட்ரவர்சியாக ஒரு எதிர்விதமாக பேசுகிறதெல்லாம் குறைச்சிக்க முடியுமோ குறைச்சிட்டு அமைதியாக போய்க்கிறது நல்லது. நீ பேசுகிறதே இல்லை அமைதியாக இருக்கேன்னு சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க. நீங்கள் சேஃபாக இருக்கணும்னா உங்களுக்கான கவசத்தை நீங்கள் போட்டுக்கோங்க. வாய்க்கு மூக்குக்கு மாஸ்க் போட்ட மாதிரி உங்களுடைய காதுக்கு கண்ணுக்கு மனசுக்கு மாஸ்க் போட்டுக்கோங்க. ஏன் நானே தான் கஷ்டப்படணுமா அப்படின்னா உங்களுக்கு தான் இது புரியுது, அவங்களுக்கு இது புரியாது. அப்போ புரிந்தவர்கள் அறிந்தவர்கள் தான் மாறணும், அவங்க மாறணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி நபர்கள் எங்கே போனாலும் ஏதோ ஒரு இடத்துல இருக்க தான் செய்வாங்க. இவங்கள்ட்டருந்து தற்காத்து கொள்வதற்கு நம்மளை நாமளே தான் தகவல் வச்சுக்கணும். இவங்கக்கிட்ட ஆர்கியூமெண்ட்டு ஒரு விவாதம் செல்லாது. இவங்கக்கிட்ட ரொம்ப அன்பாக பணிவாக பேசினாலும் ஏறி மிதிச்சுட்டு போவாங்க. ஸோ என்னென்னா என்னன்னு கேட்டுட்டு அந்த லெவல்லே போய்க்கிறது நல்லது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான எனர்ஜி நீங்கள் சேமிச்சுக்கோங்க. ஸோ எந்த அளவுக்கு உங்களுடைய இன்டென்சிவாக உள்முகமாக ப்ரேயர், ஆன்மீகமான ஒரு ப்ரேயரில் மெடிடேஷனில் போகிறீங்களோ, அல்லது உங்கள் இயற்கையில் போனால் உங்களுக்கு சார்ஜ் ஆகும்னா அந்த மாதிரி இயற்கையான சூழலுக்கு போகிறது, எதெல்லாம் பண்ணால் உங்களுக்கு சார்ஜிங் ஆகுமோ சக்தி நிரம்புமோ அந்த விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா இந்த நபரோடய ட்ராவல் பண்ணோன்னா ட்ரெயின் ஆகும், நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கணும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறமா அவங்களால ட்ரெயினே பண்ண முடியாத அளவுக்கு நம்ம பவர்ஃபுல்லாக மாறணும். அதையும் பார்த்துக்கோங்க. நீங்கள் நல்ல சக்திசாலியாக மாறி உங்கள் ப்ரேயர் மூலமாக உங்கள் மெடிடேஷன் மூலமாக மாறிட்டிங்கன்னா உங்கள் வைப்ரேஷன் மூலமாக அவங்களும் மாறுவாங்க. எல்லாமே ஒரு கணக்கு வழக்கு தான். ஸோ அந்த கணக்கு வழக்கை கிளியர் பண்ணுறதுக்கு நாம் நம்மளை மாற்றிக்க முயற்சி பண்ண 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 மாற்றங்கள் வந்துடும். பட் இந்த மாதிரியான மக்கள்கிட்டேருந்து உங்களை பாதுகாத்துக்க விலகி இருங்க, விவாதம் செய்யாதீங்க, உங்களை எனர்ஜைஸ் பண்ணிக்கோங்க. இந்த மூணு டிப்ஸ் தான் செஞ்சு பார்ப்போமா? நன்றி, வணக்கம். அன்புடன் உங்கள் அன்பு சகோதரன் Aathma Chinthan ராஜசேகர்.